பிரதமரை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அவியல் கூட்டணி தான் அந்த இண்டி கூட்டணி. மாவட்ட ஆட்சியர் நான் சொல்றது தான் கேட்கணுன்றார். என்னை மீறி ஒரு துரும்பு கூட இங்கே நடக்க முடியாதுன்றார். மாவட்டத்துக்கான ஒரு அமைச்சர் இருப்பார், பொறுப்பு அமைச்சர்னு, அவர் கூட நான் சொல்றது தான் கேட்கணுன்றாரு.
ம்
இந்த கட்ட பஞ்சாயத்து தான் திமுகவினுடைய டிஎன்ஏ. ஒரு மணி நேரத்தில் இன்னைக்கு 8 இடத்துல நடந்த செயின் பறிப்பு உடனடியாக அந்த சோசியல் மீடியா, தொலைக்காட்சி எல்லாத்துலேயும் வந்தாச்சு.
ம் ஆமா,
ஸோ இதை கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. ஆனால் அவங்க பரிசாக கொடுக்குற கழிவுகளை, மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறதுக்கு இது என்ன தமிழ்நாடுனா குப்பை மாநிலமா? குப்பை கூடையாது. அதை கேட்கறதுக்கு துப்பு வேணாம் முதலமைச்சருக்கு. அவரை சிவப்பு கம்பளம் விரிக்கிறீங்க, எவ்வளோ துரோகம் பண்றீங்க தமிழ்நாட்டுக்கு.
கண்டிப்பா.
அறநிலைத்துறைக்கு சொந்தமான பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் நீ ரிசார்ட் கட்டுற.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
தமிழகத்துல ஒரு முக்கியமான பிரச்சனையாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நாடாளுமன்ற மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்புல இந்த அனைத்து கட்சி எம்பிகளையும் அழைத்து கொண்டு தமிழக முதல்வர் டெல்லி பயணமாக செல்கிறார். அது மட்டும் இல்லாமல் மோடி அவர்களை சந்தித்து பேச இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
தமிழ்நாடு முதலமைச்சராக கடந்த 4 மாத வருடங்களாக திராவிட மாடல் அரசாங்கம் நடக்குது. திராவிட மாடலில் முதலமைச்சர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரையில் கிட்டத்தட்ட 4 வருஷமாக வெறும் ட்ராமாவிலையும் நாடகத்துலேயும் ஷூட்டிங்லேயும் ஸ்டிக்கர் ஓட்டுறதுலேயும் ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னா முதல்ல இருக்கிற ஒரே அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தான். முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கம் தான்.
அவருக்கு பிரபலம் தேவையில்லையே.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அவருக்கு ஆட்சி கீழேன்னு அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் அவருக்கு இருக்க மிகப்பெரிய மைனஸ். ஏன்னா அவர் யாரையோ நம்பி ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்போ ஒரு கடைசி ட்ராமா தான் இது, இந்த ஃபேர் டீலிமிட்டேஷனாக. முதல்ல டீலிமிட்டேஷன்னா என்ன, அதுவாது அவருக்கு தெரியுமா, அதனுடைய அர்த்தம் தெரியுமான்னு தெரியல. ரெண்டாவது, டீலிமிட்டேஷன் இப்போ உடனே நாளைக்கே டீலிமிட்டேஷன் நடக்க போகுதான்னா அதுக்கும் 1% கூட வாய்ப்பு இல்லை. இந்த டீலிமிட்டேஷனே வந்து 2026 தான் அதற்கான சென்சஸ் எடுக்க போகிறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க போகுது. 26க்கு பிறகு அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மகளிருக்கான இடஒதுக்கீடுக்கு 33 விழுக்காடு ஏற்கனவே பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் இருக்குது. அதை அமுல்படுத்தணும்னு சொன்னாலே சென்சஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ 26 நடந்து 29 மகளிர் இடஒதுக்கீடோடு சேர்ந்து டீலிமிட்டேஷன் நடக்க போகுது. அது தொகுதி மறு சீரமைப்பு மறுவரையறை நடக்க போகுது.
இப்போ இதுக்காக ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கா? ஒரு சிறிய அளவாவது இப்படி ஒன்று நடக்க போகுது அப்படின்னு ஒரு முகாந்திரம் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்படி நடத்தணும்னு சொன்னால் இவர் செய்கிற இந்த ட்ராமா மாதிரி 7 மாநிலத்தில் கூப்பிட்டு வச்சு அதனால் ஏதாவது பயன் நடக்க போகுதா? அதனால் ஏதாவது வந்து விளைவு இருக்க போகுதா? இது வந்து ஒரு இந்த ஒரு நட்சத்திர விடுதியில் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு நாள் செய்தி, அதை தாண்டி இதுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லை. இந்த ஆண்டிகள் மடங்கட்டின கதையாக ஏற்கனவே இண்டி கூட்டணி நம்ம சொல்லுவோம்.
ம்
அந்த அந்த இண்டி கூட்டணியினால் இது வந்து ஏதோ ஒரு பிரதமரை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அவியல் கூட்டணி தான் அந்த இண்டி கூட்டணி. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டுனா இந்த கூட்டமும் கூட யாருக்கும் எந்த பலனும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு நாள் விளம்பரம் கிடைச்சிருக்கு, அந்த நட்சத்திர விடுதிக்கு வருமானம் கிடைச்சிருக்கும் போல இருக்குது. அதை தாண்டி இதில் ஒன்றும் சாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இன்றைய செய்தித்தாளில் என்ன வந்திருக்குன்னா, இதுக்கு சட்டமன்றத்தில் கூட நேற்றுக்கு பேசியிருக்கார் முதலமைச்சர், இந்த கூட்டு நடவடிக்கை குழு போட்டிருக்கோம், இதனுடைய கூட்டம் அடுத்த மாதம் ஒரு இடத்துல நடக்கும், அடுத்த மாதம் ஒரு இடத்துல நடக்கும். இப்போ இந்தி கூட்டணி நடந்தது இல்லையா, அதே மாதிரி தான் அதை ஃபாலோ பண்ணி ஒரு தமிழ்நாட்டு நாளுடைய இந்தி கூட்டணி மாதிரி இது.
ம்
இதனால் பிரதமர்கிட்ட கொண்டு போய் சொல்ல போகிறாங்களாம். பிரதமர்கிட்ட போய் நாங்கள் இதுக்காக எங்களுடைய நாங்கள் கொடுத்த தீர்மானங்களை பிரதமர்கிட்ட கொடுக்க போகிறோம் அப்படின்னு. இது எந்த அளவுக்கு நகைப்புக்குரியதாக இருக்குதுன்னா, இதை முடிவு பண்ண வேண்டியது எந்த சட்டமன்றம் கிடையாது, இவங்க வந்த எந்த முதலமைச்சரும் கிடையாது. இவங்களால எதுவுமே பண்ண போகிறதில்ல, எந்த விதமான பங்களிப்பும் இவங்களுக்கு இருக்க போகிறதில்ல. ஏன்னா இதை செய்ய போகிறது நாடாளுமன்றத்தில் வந்து சட்டம் இயற்றிருக்கிறோம், நாடாளுமன்றத்தில் தேர்தல் ஆணையம் இருக்குது, அதுக்கான குழு போட போகிறாங்க. இப்போ எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக ஒரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழு போட்டாங்களோ அதே மாதிரி ஒரு குழு போடுவாங்க. அதே மாதிரி அந்த குழுவினுடைய அறிக்கை இருக்கும், அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கும். இது நிறைய நாள் இருக்குது, நிறைய வருஷம் இருக்குது. வரவே முடியாத ஒரு விஷயத்துக்காக நானும் போராடுறேன்னு ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாருன்னு சொன்னால், இன்னைக்கு காலையில் செய்தி வந்திருக்கு செய்தித்தாளில். இன்னைக்கு காலையில் 7லேருந்து 8 மணிக்குள்ளார சென்னையில் இருக்கிற 7 இடத்துல செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் 15 இடத்துல இந்த மாதிரி நடக்குது.
ம் ஆமாம்.
இந்த சட்டம் ஒழுங்குன்னு சொல்கிறது ஒரு சிறிய அளவில் கூட இல்லை. தினசரி காலையில் 2 கொலை, மதியம் 2 கொலை, நைட்டு 2 கொலைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. சட்டம் ஒழுங்கு இவ்வளோ கேவலமாக இருக்குது. சாதாரணமான போதை வஸ்துக்களுடைய பயன்பாடு பெட்டிக்கடையிலேருந்து தொடங்கி கல்லூரியிலேருந்து தொடங்கி எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு கிடைக்கிறது. மிக சல்லிசாக கிடைக்கிற ஒரு பொருளாக போதைப் பொருள் மாறி இந்த அளவுக்கு மோசமாக தரந்தாழ்ந்து சட்டம் ஒழுங்குலையும் சரி போதை உள்ள மாநிலமாக சொல்லிட்டு அன்புக்குரிய அப்பா இருந்து பேரன்புக்குரிய அப்பாவாக இருந்துக்கிட்டு இந்த மாநிலத்தை சீரழிச்சதை தவிர, கடன்கார மாநிலமாக ஆக்கினதை தவிர முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் எந்த சாதனையும் பண்ணலை. அதனால தான் இந்த மடைமாற்றுகிற அரசியலை தந்திரத்தை பண்றாரு.
அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஸ்காட்லாந்து யார்டில் இருக்கிற மாதிரியான ஒரு காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படுகிறது எங்களுடைய முதல்வருக்கு கீழே, சூப்பர் முதல்வருக்கு கீழேன்னு சொல்லியிருக்காரு.
இது வந்து
நீங்க சொல்றதை வந்து அவரை அவமதிக்கிற மாதிரி இல்லை.
காவல்துறையை நாங்கள் மதிக்கிறோங்க.
காவல்துறை இல்லைன்னு சொன்னால் இந்த அளவு கூட சட்டம் ஒழுங்கு இருக்காது. ஆனால் காவல்துறை சுதந்திரமாக செயல்படலைன்னு சொல்கிறோம். காவல்துறை திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களுடைய கண்ட்ரோலில் இயங்குதுன்னு நாங்கள் குற்றம் சாட்டுறோம். ஏன் சொல்கிறோம்னா, தருமபுரியில் ஒரு மாவட்ட செயலாளர் புதிதாக நியமிக்கப்பட்ட, இன்னைக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன், மாற்றிட்டாங்க. அவர் என்ன சொல்றார் கூட்டத்தில் அதிகாரிகளை வச்சுக்கிட்டு, காவல்துறை மாவட்ட காவல்துறை அதிகாரி என்னுடைய உத்தரவில் தான் நடக்கணுன்றார். மாவட்ட ஆட்சியர் நான் சொல்றது தான் கேட்கணுன்றார். என்னை மீறி ஒரு துரும்பு கூட இங்கே நடக்க முடியாதுன்றார். மாவட்டத்துக்கான ஒரு அமைச்சர் இருப்பார், பொறுப்பு அமைச்சர்னு, அவர் கூட நான் சொல்றது தான் கேட்கணுன்றாரு. இந்த கட்ட பஞ்சாயத்து தான் திமுகவினுடைய டிஎன்ஏ. திமுக எப்போ வந்தாலும் இந்த ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, செயின் ஸ்நாச்சிங் இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். இதான் டிஎன்ஏ இருக்கின்ற டிஎம்கேவுடைய டிஎன்ஏவிலேயே இந்த கரப்ஷனு, கட்ட பஞ்சாயத்து, ஊழல் இதெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. குடும்ப ஆட்சி இதெல்லாம் அதை மறைக்கிறதுக்காக, மடை மாற்றுவதற்காக தான் இப்படி சொல்கிறாங்க. காவல்துறையை நாங்கள் மதிக்கிறோம். காவல்துறையில் எந்த விதமான நாங்கள் அதற்காக அவர்களுடைய மரியாதையை அவர்கள் இருப்பதனால தான் இந்த அளவாக சட்டம் ஒழுங்கு இருக்குது. ஆனால் காவல்துறையுடைய வேலை என்ன? வந்து ரேஷன் கடையில் பிரதமருடைய புகைப்படம் வைக்க சொன்னால், ரேஷன் கடையில் இருக்கிற நாட்டில் இருக்கிற 80 கோடி மக்களுக்கும் இலவசமாக ரேஷனில் அரிசி பருப்பு கொடுக்கறது பாரத பிரதமர். அவருடைய புகைப்படம் வைக்கணும்னு சொன்னால் அது வைக்கிறதுக்கு, அது நாங்கள் வைக்கிற முயற்சி பண்ணாலும் அது சட்டவிரோதம், அது கைது பண்ணுவார். சரிப்பா, நீங்கள் எல்லா இடத்துலையும் உங்கள் மாநில முதலமைச்சருடைய புகைப்படம் இருக்குது, ஆனால் இன்றைக்கி நல்லவா உங்கள் அப்பாவா நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அட்லீஸ்ட் உங்களுடைய சாராய கடையிலையாவது உங்கள் படம் இருக்கணுமே, அது இல்லாமல் இருக்கிறது குடிகாரர்களுக்கு வந்து நீங்கள், ஏன்னா நீங்கள் நல்வழிப்படுத்துறீங்க, போதை இல்லாத மாநிலமாக உருவாக்குற முயற்சி எடுக்கிறீங்க. அந்த ஒரு அப்பாவுடைய புகைப்படம் இருக்கட்டுமேனு எங்க சகோதரிங்க போய் ஓட்டினா அவங்கள கைது பண்றீங்க. நேற்று நைட்டு 12 மணி வரையில எங்களுடைய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சகோதரி மீனாட்சியும் தங்க சோபனா போன்ற உள்ளிட்ட சகோதரிகளை நேற்று நைட்டு 12 மணி வரைக்கும் சிறையில் வச்சிருக்காங்க. அதனால இந்த காவல்துறைக்கு இதான் வேலையான்னு கேட்குறோம். காவல்துறைக்கு டாஸ்மாக்ல வந்து காவல் காக்கிறதும், டாஸ்மாக்ல போய் முதலமைச்சருடைய புகைப்படம் இல்லையேன்னு ஒரு ஆதங்கத்தில் ஒட்டுறோம், அதை தடுக்கிறதும் அவங்கள கைது பண்றதும் அவங்க பின்னாடி நிற்கிறதும் காவல்துறை வேலையான்னு கேட்குறோம். ஒன்றும் இல்லை, திருச்செந்தூர்ல நேற்றுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. 15 நாளைக்கு முன்னாடி திறக்கப்பட்ட ஒரு கழிவறை, அரசாங்கத்து செலவு, அது எத்தனையோ கோடி, அதில் எத்தனை கோடி ஊழல்னு தெரியாது. ஊழல் இல்லாத துறையே இல்லை தமிழ்நாட்டில், எல்லாத்துலேயும் ஊழல். 436 கோடி ரூபா கழிவறையில் ஊழல் சென்னையில்.
ம்.
அங்கே எவ்வளோ ஊழல்னு தெரியல, 200 எத்தனை கோடி அதில் கழிவறை கட்டணத்தில். கழிவறையில் தண்ணீர் வர்றதுக்கான பைப்பு இல்லை, கழிவறையினுடைய மூடி இல்லை, தண்ணி மானவரியாக போயிட்டு இருக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் தண்ணியே வரல. இதை படம் பிடித்து காட்டிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நிர்வாகி, சாதாரண ஒரு பக்தர், அவர் வீட்டில் போய் காலையில் 5 மணிக்கு 50 போலீஸ்காரங்க நிற்க வைக்கிறீங்க, அவரை உடனே வாங்க கைது பண்ணணுன்றீங்க, காரணம் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. ஒரு சமுதாயத்தில் நடக்கிற சீர்கேடுகளை வெளியில கொண்டு வரதுக்கான முயற்சி எடுத்தா அது சாதாரண குடிமகனா இருந்தா என்ன, பாரதிய ஜனதா கட்சியோட நிர்வாகியா இருந்தா என்ன?
நிச்சயமா.
அவன் வீட்டுல போய் நிக்கிறீங்க 50 பேரு. காவல்துறைக்கு வேற வேலை இல்லையா? எவ்வளோ அநியாயம் நடக்குது. ஒரு பெண்ணுக்கு வந்து இன்னைக்கு காலையில கூட வந்து கழுத்துல செயின் அறுத்துட்டு போயிருக்கான் பெசன்ட் நகர்லயும் திருவான்மியூர்லயும் பள்ளிக்கரணையிலையும்.
ம்.
காவல்துறைக்கு இந்த வேலை இல்லையா? ஏன்னா காவல்துறையினுடைய வேலையை அவங்க விட்டுட்டு திமுகவினுடைய ஏவல் துறையாக மாறினதுனால தான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அவர்களுடைய வேலை ஏதேதோ இருக்கு, அதை விட்டுட்டாங்க. முழுக்க இந்த கஞ்சா வியாபாரத்துல கண்டுக்கிறதுல, கள்ளச்சாராயம் நடக்கிறதுல கண்டுக்கல, சட்டம் ஒழுங்கு கேவலமாக போயிட்டு இருக்கிறதுல கண்டுக்கல. ஒவ்வொரு நாளும் 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் கொலை நடக்கிறது சாதாரணமாக நடக்குது. ரோட்ல வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு கொலை பண்றான். இன்னொரு பக்கம் என்னை உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்து மணல் திருடனை வந்து கண்டுபிடிச்சு சொல்றேன், இது மாதிரி வந்து சவுடு திருடுறாங்க, இத்தனை லட்சம் லாரி நிற்குது, இவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னு வீடியோ போட்டால், என் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு போலீஸ்காரங்களுக்கு வீடியோ போட்டால் ஒரு 24 மணி நேரத்தை அந்த ஆள் கொலை பண்ணப்படுறாரு. ஒரு சமூக சேவகர் அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி.
ம். ஆமா.
முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கும் பாதுகாப்பு இல்லை, இந்நாள் காவல்துறை அதிகாரிக்கும் பாதுகாப்பு இல்லை, சாதாரண மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, மாணவிகளுக்கும் மகளிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்படி ஒரு அரசாங்கம் நடக்கிறது தான் திராவிட மாடல் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கம். இதை மடைமாற்றுவதற்கான தந்திரமாகத்தான் வரவே போறாத, என்னைக்கு வரும்னே தெரியாத ஒரு மறுசீரமைப்பு, ஃபேர் டீலிமிட்டேஷன்ற வார்த்தையை திடீர்னு கண்டுபிடிச்சிருக்காரு முத்துவேலர் ஸ்டாலின்.
ம்.
இந்த டீலிமிட்டேஷன் வரும்பொழுது நிச்சயமாக இப்போ பிரதமர்கிட்ட கொண்டு போயிட்டு இந்த மனு கொடுக்க போறாங்களா? பிரதமர் என்ன சொல்ல போறாரு? ரொம்ப சந்தோஷம், இதுதான் நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன்ப்பா. தெலுங்கானாவில் தேர்தல் நடந்தது அப்போ பரப்புரையின் போது பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னார் தெரியுமா? இப்போ நீங்கள்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவர் இருக்கார் இல்லையா, எங்கே போனாலும் 4 சீட்டோட கொண்டு வந்து முடிச்சிடுவார்.
ம்.
40 சீட்டு இருந்தாலும் 4 கொண்டு வந்துடுவார். ராசியான தலைவர் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜித்னா ஆபாதி உத்னா ஹக் அப்படின்னு ஹிந்தி, எனக்கு ஹிந்தி அவ்வளோ தெரியல, அதில் என்ன அர்த்தம்னு சொல்கிறாருன்னா, எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறீங்களோ அந்த உங்களுக்கு பிரதிநிதித்துவம் தகுந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கணும். அதுதான் அதனுடைய தமிழாக்கம்னு வச்சுக்கோங்க. இதை சொல்கிறாரு, இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் பிரதிநிதித்துவம் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பாராளுமன்ற உரிமை கிடைக்குதுன்னு சொன்னால், அப்போ தென் மாநிலங்களில் இருக்கிற 4-5 மாநிலங்களில் 100 இடத்துக்கு மேலே குறையுன்றத முன்னெச்சரிக்கையாக ஒரு வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாரு.
ம்.
ஆகையினால நாங்கள் அப்படி எடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லி எங்கள் உள்துறை அமைச்சர் கோயம்புத்தூர்ல வந்து பொதுக்கூட்டத்தில் எல்லா மக்களுக்கு மத்தியில் சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் ஒரே ஒரு இடம் கூட குறைய போகிறதில்லை. நீங்கள் சொன்னல 10 இடம் குறையும், 8 இடம் குறையும், அப்படி குறைய போகிறதில்ல. மக்கள் தொகை அடிப்படையில் அது வரப்போகிறதுக்கு இல்லை. ப்ரொபோர்ஷனேட் ப்ரோரேட்டான்னு சொல்கிறாங்க. ப்ரோரேட்டான்னு சொன்னால் ஏற்கனவே நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம், 543 பாராளுமன்ற உறுப்பினருக்கு 39 தமிழ்நாடு, அது 7.17 விழுக்காடு. அதே விழுக்காடு தான் வந்து நீங்கள் 543 643 ஆகும், அது 743 இருந்தாலும் 1000 இருந்தாலும் அதுக்கு 7.17 எவ்வளவோ அது இருக்க போகுது. இதை ஒரு உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு. இதுலேயே வந்து அக்கா கனிமொழிக்கு அதில் அர்த்தம் புரியலன்னு சொன்னால் அப்போ இவங்களுடைய திட்டம் வந்து வேற ஏதோ, அவர்களுடைய எண்ணமே ஏதோ ஒரு மடைமாற்றுகிற ஒரு தந்திரம். இப்போ வரக்கூடிய தேர்தலில் அவங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வரலாற்று தோல்வி கிடைக்கும். ஏன்னா திமுக இன்னொரு முறை வந்ததா சரித்திரமே இல்லை. முதல்ல ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துட்டுனா அப்புறம் வீட்டுக்கு போவோம். இப்போ ஊழலோட சேர்ந்து கட்ட பஞ்சாயத்து இது மாதிரி சட்டம் ஒழுங்கு எல்லாம் போக இப்போ வாரிசு அரசியல் வந்துடுச்சு. அவருடைய அடுத்தவர் வந்துட்டார், உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார், துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அடுத்த முதலமைச்சர் ஆகிறதுக்கான வேட்பாளருக்காக தான் அவர் இருக்க போறாரு. அதுக்கு ஏன்னா அடுத்த பையனை கொண்டு வந்துட்டார், இன்ப நிதியை கொண்டு வந்து முல்ல அடுத்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டாரு. இந்த ஒரு காலண்டரில் படம் இருக்கும் இல்லையா, பெரிய படம் சின்ன படம் ஆகிடும், கீழே இருக்க படம் மேலே போயிடும், கீழே இருக்கும் போஸ்ட் விட்டுரும், போஸ்ட் விட்டுட்டே இருக்கணும். அதுதான் திமுகவினுடைய தந்திரம், அதுதான் திராவிட மாடல் அரசு.
ம்.
இது வந்து உள்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காரு, பாரத பிரதமர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் பாரத பிரதமர் தான் தென் மாநிலங்களை குறையும், அந்த ராகுல் காந்தி சொல்ற மக்கள் தொகைக்கு அடிப்படையில் அந்த மாதிரி வந்து சீரமைப்பு இருக்காதுன்ற உத்தரவாதத்தை சொல்லியிருக்காரு. பாதிக்கு போய் வரும், ஆனா நான் பாதிக்க விட மாட்டேன் அப்படி சொல்றது பிரதமர். ஆனா அவர்கிட்ட போய் கொடுக்க போறாங்களா?
ம்.
ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. மக்கள் வந்து முதல்ல மாதிரிலாம் இல்லைம்மா, கொஞ்சம் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, என்ன நடக்குது, எதுக்காக இந்த, ஏன்னா ஒரு மணி நேரத்தில் இன்னைக்கு 8 இடத்துல நடந்த செயின் பறிப்பு உடனடியாக அந்த சோசியல் மீடியா, தொலைக்காட்சி எல்லாத்துலேயும் வந்தாச்சு.
ம். ம். ஆமா.
ஸோ இதை கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. நீங்கள் போய் வராத டீலிமிட்டேஷன். இப்போ நம்ம சுனாமி வந்து 60 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்னு ஜாதகத்தில் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. அநேகமாக ஸ்டாலின் அடுத்த கூட்டத்தில் இந்தியா முழுக்க இருக்கிற முதலமைச்சர்லாம் கூட்டி 2000 இன்னொரு 40 வருஷத்துக்கு பிறகு சுனாமி வருது, அதுக்கு இந்த இத்தனை பேர் பாதிப்பாங்க, இத்தனை லட்சம் கோடி எங்களுக்கு நிதி ஒதுக்கணும், நஷ்ட ஈடு கொடுக்கணுன்றது கேட்டாலும் கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியில நீடிக்கணுமா அப்படின்னு ஏற்கனவே வந்து கோர்ட் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்போ அவருடைய வந்து ஜாமீனை வந்து ரத்து செய்யணுங்கிற இந்த வழக்குல வந்து அதற்கான மறுப்பு இல்லைன்னா வந்து ஆதரவு உங்களுடைய தரப்புல இருந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனா அதற்கான எந்த பதிலுமே அவர் சைட்ல இருந்து வரல. அதனால திரும்பவும் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சு ஒரு கெடு கொடுத்திருக்காங்க 10 நாட்களுக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது இந்த டாஸ்மாக் சற்று முன் வந்த செய்தி, இந்த டாஸ்மாக்கு அமலாக்கத்துறைக்கு, டாஸ்மாக்கு அமலாக்கத்துறைக்கு உரிமை இல்லைன்னு போட்ட வழக்கில் இருந்து 2 நீதிபதிகளும் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நாங்கள் விலகிறோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, சொல்லிட்டாங்க.
இன்றைக்கி வர வேண்டிய தீர்ப்பு வரலை.
ஆமா.
ஸோ ஒரு கால தீர்ப்பு வந்திருந்ததுன்னா அதுக்கு முடிவு வந்திருந்தால் யார் யார் கரூர் கேங்கோ அல்லது வந்து தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரோ அல்லது யாரோ சம்மந்தப்பட்டவங்க நிச்சயமாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அது அவங்களே விலகி இருக்காங்க.
ம்.
அது ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கு ஒரு வித்தியாசமான வழக்கு. அவருக்கு வந்து வழக்கை தொடுத்தது யாருன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ இருக்கிற முதலமைச்சர்கள் கட்சி தான் வழக்கே போட்டாங்க.
ஆமா.
என்ன வழக்கு போட்டாங்கன்னா, அதை விட முதலமைச்சர் போயிட்டு அந்த ஊரில் போய் கரூரில் போய் நின்றுக்கிட்டு, இந்த ஊரில் ஒரு அமைச்சர் இருக்கான்ப்பா அப்படின்னு ஒருமை இல்லை, அவர் பண்ணுற அநியாயம் இருக்கேப்பா, அவருக்கு பண்ணுற கொள்ளை அடிக்கிறது இருக்கே, அவர் வந்து ஒரு ஒரு கண்டக்டருக்கு, டிரைவருக்கு, செக்கருக்கு, மெக்கானிக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி 500 பேர் எடுக்கிற இடத்துல 5000 பேருக்கு பணம் வாங்கினா ஒரே ஆள் அவர் தான்ப்பா. இதில் இந்த ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்கிறாரு, இந்த ஆள் கெட்ட கேட்டுக்கு இந்த அம்மா முதலமைச்சராக இல்லாதப்ப இவன் பேரெல்லாம் பரிசீலனைக்கு வந்ததுங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. யார் சொன்னது?
முதல்வர்.
முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின்.
ம்.
அன்னைக்கு சொல்லி வழக்கு போட்டு இன்றைக்கி அது உள்ளே வரும்போது, இல்லை இல்லை நான் வாங்கின பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன், 4000 பேர்கிட்ட வாங்கினேன், 400 பேருக்கு வேலை கொடுத்துட்டு மீதி 3600 பேருக்கு திருப்பி கொடுத்துட்டேன் அப்படி சொல்கிறது எங்கேயாவது வந்து இது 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 யாராவது இதில் வந்து அவர் வழக்குலேருந்து விடுதலை பண்ணிட்டாரா, இல்லை நெருப்பில் இறங்கி வந்துட்டாரா, இல்லை இது குற்றம் இல்லாத ஒன்று நிரூபணம் ஆயிடுச்சா?
ம்.
இந்த ஆள் 10 ரூபா பாலாஜின்னு ஒரு வெக்கங்கட்டத்தனமாக ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் 10 ரூபா வாங்குறது மட்டும் இல்லாமல் ஒரு PhD பண்ணுறதுக்கு உலகத்துக்கே ஒரு நிறுவனம், ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணாக ஒரு நிறுவனம் இருக்க முடியும்னு சொன்னால் அதில் PhD இல்லை, அதுக்கு மேலே எந்த வேணாலும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான ஒரே நிறுவனம் எது தெரியுமா? இன்றைக்கி டாஸ்மாக் தான். ஊழலினுடைய ஊற்றுக்கண். ஒரு வகையில் ஊழல் இல்லை, பல வகையில் பல முனையில் ஊழல். மேனுஃபேக்சரிங்கில் ஊழல், கொள்முதலில் ஊழல், டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுல ஊழல், அதை வந்து வியாபாரம் பண்ணுறதுல இத்தனை மணிக்குலேருந்து இத்தனை மணிக்கு விற்கணுன்றது அதில் கிடையாது. காலையில் கூடுவாஞ்சேரியில் ஒரு இடத்துல போனீங்கன்னா காலையில் 7 மணிக்கு, விடிகாலையில் 7 மணிக்கு கேஷ் வாங்கிட்டு ஒரு ஆள் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி வச்சுக்கிட்டு. என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
ம்.
அதுக்கு வந்து நடக்கிறது காவல்துறை அதிகாரிக்கு தெரிஞ்சு நடக்குது, அது தெரியும்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல ஒரு டாஸ்மாக் ஊழியர் சொல்கிறாரு, நான் அப்படி தான் வாங்குவேன், நீ கலெக்டர்கிட்ட போய் சொல்கிறியா, போய் சொல்லு, எல்லாருக்கும் பங்கு இருக்குடான்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ ஏதோ 1-2 வீடியோவில் வந்துச்சுன்னா உடனே அவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், அவரை சஸ்பெண்ட் பண்ணுறோம், அவர் டெம்பரரி எம்ப்ளாயாக இருப்பார், அவர் பாவம் ஏழையாக இருப்பார், அவர் சஸ்பெண்ட் பண்ணிடுவீங்க. இதுக்கு சம்மந்தப்பட்ட அமைச்சர் யார்? அவருக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்?
ம்.
1.5 வருஷம் உள்ளே இருந்தார். எதுக்காக இருந்தார் 1.5 வருஷம்? கொஞ்ச நேரம் வெக்கங்கட்டத்தனமாக மந்திரியாகவே கண்டினியூ பண்ணார். சுப்ரீம் கோர்ட்லேருந்து கேள்வி மேலே கேள்வி கேட்ட பிறகு கூட்டு வச்ச பிறகு மந்திரியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு பேருக்கு வந்து ராஜபோகமாக உள்ளே இருந்தார். வெளியில் வந்த 3வது நாள் அமைச்சராகிறாரு. நாங்கள் சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாங்க. என்ன அசிங்கமாக இருக்குது? வெளியில் வந்த 3ஆம் நாள் அதே துறைக்கு அமைச்சர். இதில் சுப்ரீம் கோர்ட் அவ்வளோ தூரம் கேட்குறாங்க.
ம்.
ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணாக செந்தில் பாலாஜி இருக்காரு. அந்த டாஸ்மாக் துறையை மாற்றி வச்சிருக்காரு. ஆகையினால செந்தில் பாலாஜியுடைய வழக்கெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் துரிதப்படுத்த முடியுமோ துரிதப்படுத்தி சிறைக்கு செல்ல வேண்டிய மிகப்பெரிய ஆள். அவரோட சேர்ந்து அவர் யாருக்கெல்லாம் அவருடைய இந்த ஊழல் மூலமாக சம்பாதிச்ச பணத்தில் பங்கு கொடுத்திருக்காரோ அவர்களும் சிறைக்கு செல்ல வேண்டிய நாள் வரும்.
சரி, இந்த 2 அமர்வு நீதிபதிகளுமே வந்து விலகிட்டாங்க இல்லையா? இது என்ன காரணத்தினால இருக்கும்?
அதுதாங்க இப்போ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்த செய்தி இது. அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆமா.
இது இந்த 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 வழக்கினுடைய தாக்கத்தை பாருங்க.
ம்.
அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சது ஒரு சிறிய அமௌண்ட் தான், ஒரு 1000 கோடி. ஒரு உத்தேசமாக 4 கடையில் போய் விசாரிச்சதுல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க ஒரு உத்தேசமாக 1000 கோடி கிட்டன்னு. இது லட்சக்கணக்கான கோடி இருக்கும். ஏன்னா நான் தான் சொல்கிறேமே, அதனுடைய உற்பத்தி விலை 10 ரூபா 50 பைசா இருக்கிற ஒரு குவார்ட்டர் சரக்கினுடைய உற்பத்தி விலை இங்கே வந்து 200 ரூபாய்க்கு விற்குது. அந்த 200 ரூபா கூட கூட 40 ரூபா 30 ரூபா அது தனியாக பில்லு இல்லாமல் எங்கேயாவது விலைப்பட்டியலாவது எங்கேயாவது இந்த டாஸ்மாக் கடையில் ஒட்டியிருக்காங்களா?
இல்ல.
எங்கேயும் இப்போ வந்து தெருவில் இருக்கிற ஒரு பூ வியாபாரம் பண்ணுறவங்க, மீன் வியாபாரம் பண்ணுறவங்கலேருந்து 10 ரூபாய்க்கு கூட இன்றைக்கி வந்து QR scan வந்தாச்சு, ஜிபே வந்தாச்சு.
ஆமா. ம்.
ஏன் வந்து டாஸ்மாக்கில் கொண்டு வர முடியல? ஏன் பில்லு வந்து கொடுக்க முடியல? ஏன் டாஸ்மாக் தான் ஒட்டுமொத்த ஊழல் சொல்கிறோம். எதுக்குமே கணக்கு இல்லை. ஒன்று ஃபேக்ட்ரியில் எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு பில் பண்ணது பாதி தான் இருக்குது.
இப்ப இதுல வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு இல்லைன்னா இவங்களுக்கு வரக்கூடிய வந்து இந்த அமர்வுல வந்து ஏதாவது இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுனால வந்து இவங்க விலகிட்டாங்களோ?
அங்கே உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு ஆகணும்.
அதுக்கு நீதிபதிகள் ம்.
நீ அதுதாங்க சொல்கிறேன். இப்போ நீ வேற நீதிபதி வருவாங்க. இவங்க அமலாக்கத்துறை விசாரிக்கிறதுக்கு அனுமதியே இல்லைன்னு சொல்றதுக்கு டாஸ்மாக்கு என்ன இது இருக்கு? டாஸ்மாக்கில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு. நாங்கள் இதை பல வருஷமாக சொல்கிறோம். 40,000 கோடி இன்னும் 1 லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு. ஒவ்வொரு துறையிலும் ஊழல். என்ன சாதாரண ஊழல் இல்லை. இதுக்கு நான் தான் சொன்னேன், PhD பண்ண முடியும். அவ்வளோ ஊழல் நடக்கிற இடமாக டாஸ்மாக் மாறி இருக்கு. அதனால எந்த நீதிபதி வந்தாலும் இது ஆரம்பம் தான்.
புரியுது.
இதன் மூலமாக லட்சக்கணக்கான கோடி ரூபாயில நடந்திருக்கிற ஒவ்வொரு ஊழலும் வெளியில கொண்டு வரப்படும். அதுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவாங்க.
மேகதாது அணையில எந்த கொம்பனாலையும் வந்து அணை கட்ட முடியாது அப்படின்னு வந்து துரைமுருகன் வந்து சொல்லியிருக்காரு.
சரிங்க துரை,
இதுக்கு முன்னாடி அதாவது 22ஆம் தேதி வந்து DK Sivakumar அவர்கள் வந்துட்டு போயிருக்காரு. போனதுக்கு அப்புறம் மேகதாது அணையை பத்தி துரைமுருகன் பேச காரணம் என்ன?
அதாவதுங்க அதுதான் சொல்கிறேன், மடைமாற்ற தந்திரம். இதே துரைமுருகனோ இதே முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினோ அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? அவர்கிட்ட நீங்கள் மேகதாட்டு அணை கட்டுறதுனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு, அதனால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வர தண்ணியை நீங்கள் தடுத்து எடுத்துட்டிங்கன்னா ஏற்கனவே எங்களுடைய விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. கொடுக்கறத நீங்கள் எப்பயுமே கொடுக்கறது இல்லை. நீங்கள் எந்த உச்சநீதிமன்றம், நடுவர் மன்றம், யார் ஆணையம், யார் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதனால் இதை கட்ட முடியாது. எங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் கட்டக்கூடாதுன்றதை சொல்லணும் இல்லை?
ஆமா.
குறைஞ்சபட்சம் சொல்லணுமா வேணாமா? ஒரு எதிர்ப்பாக தெரிவிக்கணுமா வேணாமா?
இல்ல, இந்த தகவல் வந்ததுமே சொல்லியிருக்கணும்.
அங்க போனப்பையும் சொல்லலை, இங்க வந்தப்பையும் சொல்லலை, இன்னைக்கு எதுவும் கட்ட முடியாது.
ஆனா இப்போ
நாங்க சொல்றோங்க,
இல்ல, அவங்க போனதுக்கு அப்புறம் பேசுறதுக்கு என்னக்கா
அதுதாங்க நாங்க ஏற்கனவே சொல்லியாச்சு. நாங்க என்ன சொல்றோம், பல தடவை சொல்லிட்டோம், மத்திய அரசாங்கத்தினுடைய சுற்றுச்சூழலினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு செங்கலை கூட அவங்களால எடுத்து வைக்க முடியாது. நீங்க திட்டம் போடலாம், ஒதுக்கீடு பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நீங்க அந்த கர்நாடக மக்களை நீங்க வேணா ஏமாத்தலாம். அதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, டி.கே. சிவகுமார் இன்னொன்னு சொல்றாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் சேர்ந்து அது பயனளிக்கிறதுக்காக தான் அது டி.கே.
கட்டுறோம்.
சிவகுமார் வந்து அது செய்யறாராம். அப்படி இருந்தா தமிழ்நாடும் கர்நாடகாவும் சேர்த்து கூட்டு முயற்சியா பண்ணலாமே, பாதி பணம் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிக்கலாமே.
ம். கண்டிப்பா.
அப்படின்னா நாங்கள் கட்டியே தீர்வோம், எந்த எதிர்ப்பு வந்தாலும் கட்டியே தீர்வோம், எதுக்கு இந்த வீராவசம்? ஆனால் இது எவ்வளோ ஏமாற்று வேலை. அதுக்கு தான் நாங்கள் அன்னைக்கு எங்கள் மாநில தலைவர் அன்னைக்கு கருப்பு கொடி காட்டி கருப்பு சட்டை போட்டு எல்லா இடமும் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஏன் எதிர்ப்பு தெரிவித்தோம்? நீ எங்கே பேசணுமோ அங்கே ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க. இப்போ யாரை ஏமாத்துறீங்க?
ம்.
டெல்டா மக்களுக்கு, விவசாயிகளுக்கு துரோகம் அளிக்கிற கட்சி திமுகன்றோம். கேரளாவில் பினராயி விஜயனுடைய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு வார்த்தை உச்சநீதிமன்ற உத்தரவு வந்தாச்சு, 142 அடி உயர்த்துவதற்காக எல்லா விதமான உத்தரவும் வந்த பிறகும் ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு? ஏன்? அதனால எத்தனை மாவட்டத்தினுடைய பாதிப்பு இருக்கு? செண்பகவல்லி அணையினுடைய தீர்ப்பு வந்திருக்கு, அதனால எத்தனை மாவட்டத்தினுடைய விவசாயிகள் பாதிக்கிறாங்க? இதை பத்தி ஒரு வார்த்தை பேசினாரா? ஒரே ஒரு வார்த்தை பினராயி விஜயன்ட்ட. இவங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு அவங்கள வரவேற்பு கொடுத்து பத்தமடை பாயும் கோவில்பட்டி முறுக்கும் சீடையும் கொடுத்து அனுப்புறதுனால என்ன பிரயோஜனம்?
ம்.
இது எவ்வளவு அசிங்கமா இல்லையா தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் துரோகம் இழைக்கிற கட்சி திமுக. அது சொல்றோம் நாங்க. அதுக்கு தான் அன்னைக்கு கருப்பு கொடி காட்டணும். அங்க இருக்கிற வீணா போன மருத்துவ கழிவெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டிட்டு போறான். அங்க இருக்கிற நாய்களை கொண்டு வந்து தமிழ்நாடு பார்டர்ல விட்டுட்டு போறாங்க. தமிழ்நாடு சகோதரத்துவத்தோடு அவங்களுக்கு வந்து காய்கறிகளை கொடுக்குறோம். நாம கொடுக்கலன்னா அவங்களுக்கு ஆரோக்கியமான உணவே கிடைக்காது கேரளா மக்களுக்கு. அவ்வளோ தூரம் நாம கொடுக்குறோம்.
ம்.
இங்கேருந்து நாம கனிம வளத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, காய்கறியை கொடுக்குறீங்க. ஆனால் அவங்க பரிசாக கொடுக்குற கழிவுகளை, மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறதுக்கு இது என்ன தமிழ்நாடுன்னா குப்பை மாநிலமா? குப்பை கூடையாது. அதை கேட்கறதுக்கு துப்பு வேணா முதலமைச்சருக்கு. அவரை சிவப்பு கம்பளம் விரிக்கிறீங்க, எவ்வளோ துரோகம் பண்றீங்க தமிழ்நாட்டுக்கு.
கண்டிப்பா.
அதுதான் நாங்கள் சொல்றோம், கருப்பு கொடி காட்டணும். அதனால இது எல்லாமே ஒரு டிராமா. இந்த டிராமா ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. எவ்வளோ நாளைக்கு போகுதோ 26ல தெரியும் இந்த டிராமாவுடைய முடிவு என்னன்னு.
கடவுள்கள் எல்லாமே சரியா தான் இருக்காங்க, சில மனிதர்கள் தான் சரியாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருப்பரங்குன்ற விவகாரத்துல ஒரு சமூக ஆர்வலர் அண்ணாமலை மீதும் ஹெச் ராஜா அவர்கள் மீதும் வந்து இது வந்து மத கலவரத்தை